ஆரம்பித்து இந்த உலகத்தின் அரசியல் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு வழிகாட்டக்கூடிய வழிமுறை தான் இஸ்லாம். இறைவனால் கொடுக்கப்பட்ட வழிகாட்டல். இந்த வழிகாட்டலுக்குள்ள எல்லாமே இருக்கும். குடும்பம் சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், உறவுகள் சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், கல்வி படிப்பு சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், அழகு சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், திருமணம் சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், சமூகம் சம்பந்தப்பட்ட வழிகாட்டல் இருக்கும், அரசியல் சம்பந்தப்பட்ட வழிகாட்டலும் இஸ்லாம் இருக்கு, இஸ்லாமில் இருக்கும். அதுதான் இறைவனால் கொடுக்கப்பட்ட மார்க்கம். எனவே இஸ்லாம் எப்படி ஒரு மனிதன் வாழணும், எப்படி ஒரு மனிதன் தர்மம் செய்யணும், எப்படி ஒரு மனிதன் சமூக சேவை செய்யணும், எப்படி ஒரு மனிதன் ஆசிரியராக நடந்து கொள்ளணும், எப்படி ஒரு மனிதன் ஒரு சமூகத்தில் அங்கம் வகிக்கணும், எப்படி ஒரு மனிதன் இந்தந்த விஷயங்களெல்லாம் நடந்து கொள்ளணும் என்று எல்லா விஷயத்தையும் பேசுதோ, அதே போல இந்த உலகத்தில் அரசாங்கம் எப்படி நடத்தப்படணும்.